வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாங்கள் ஜனாதிபதியிடம் பொங்கல் கேட்கவில்லை, காணிகளையும் அரசியல் கைதிகளையும் விடுவியுங்கள், சபையில் அர்ச்சுனா கொந்தளிப்பு. ராஜபக்ஷ அரசியலில் இனவாதமில்லை, நாமலின் பரபரப்பான அறிவிப்பு. அரச புலனாய்வு பிரிவின் பலருக்கு இடமாற்றம், எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு. இலங்கையில் தேடப்படும் ஆபத்தான நபர் விடுவிப்பு, துபாயில் பாரிய விருந்து கொண்டாட்டம். மக்களின் எதிர்ப்பை மீறி கழிவு கொட்ட மாட்டோம், பருத்தித்துறை தவிசாளர் உறுதி. 900 மில்லியன் பெறுமதியான போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. துப்பாக்கி கைக்குண்டுடன் வெளிநாட்டு குற்றவாளியின் நெருங்கிய சகா கைது. 7 தமிழக கடல் தொழிலாளர்கள் நெடுந்தீவில் கைது, 2 படகுகள் பறிமுதல்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு வந்து பொங்கல் வழங்கிவிட்டு சென்றுள்ளார். நாம் பொங்கலை கேட்கவில்லை. வலிகாமம் வடக்கில் உள்ள காணிகளை விடுவியுங்கள். இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல் கட்டுப்படுத்துங்கள். ஆனந்த சுதாகரன் போன்ற அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுங்கள் என்றே நாம் கேட்கின்றோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அடிப்படை அறிவு கூட இல்லாதவர்களையே யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களாக NPP அரசு வைத்துள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். உணவு, உடை, உறையுள் என்பனவே அடிப்படை தேவைகள் என்பது தரம் ஒன்று மாணவர்களுக்கு கூட தெரியும். ஆனால் உணவு, உறையுள், வீடு என ஜனாதிபதியின் மேடையில் இருந்து கொண்டு சொல்கின்றார். இப்படியானவர்களையே யாழ்ப்பாண மாவட்ட எம்பிக்களாக NPP அரசு வைத்துக் கொண்டுள்ளது. உணவு, உடை, உறையுள் என்பதை கூட சரியாக சொல்ல முடியாதவர்களை வைத்துக் கொண்டு என்ன செய்வது? ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு வந்து பொங்கல் வழங்கிவிட்டு சென்றுள்ளார். நாம் பொங்கல் கேட்கவில்லை. வலிகாமம் வடக்கில் உள்ள காணிகளை விடுவியுங்கள், இந்திய கடல் தொழிலாளர்களின் அத்துமீறலை கட்டுப்படுத்துங்கள், ஆனந்த சுதாகரன் போன்ற அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுங்கள் என்றே நாம் கேட்கின்றோம். இவற்றை செய்யாமல் பொங்கல் வழங்கி என்ன பயன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
ராஜபக்ஷ அரசியலில் அல்லது பொதுஜன பெரமுன கட்சியில் இனவாதம் இல்லை என நாமல் ராஜபக்ஷ அறிவித்துள்ளார். மொட்டு கட்சி தலைமையகத்தில் ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
நாங்கள் உண்மையான பிரச்சினைகளுக்காக முன்னிலை கொடுத்து செயல்பட்டோம். அந்த பிரச்சினை யாருக்கு என்று தேர்ந்தெடுக்காமல் மும்மதத்தினர் சார்பாகவும் செயல்பட்டோம். வடக்கில் யுத்தம் நடக்கும் போது கொண்டு செல்லப்பட்ட மடுமாதாவின் உருவச்சிலையை மீட்டு மீண்டும் மடுமாதாவின் திருவிழா நடைபெற வழி சமைத்துக் கொடுத்தோம். மேலும் முல்லைத்தீவு காளி கோயிலுக்கு அனைவரும் செல்லக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்தோம். ஆனால் இன்று அரசியலுக்காக எதிர்த்தரப்பினரை குற்றம் சாட்டி உண்மையான பிரச்சினையை மூடி மறைக்கின்றனர். திருகோணமலையில் புத்தர் சிலையை வைத்ததாக சில தேரர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். ஆனால் அன்று மீண்டும் போலீசாரே புத்தர் சிலையை மீண்டும் கொண்டு வந்து வைத்தனர். அப்படியென்றால் போலீசாரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும். பௌத்த பிக்குகளுக்கு ஒரு நீதியையும் போலீசாருக்கு மாறுபட்ட நியாயத்தையுமே அரசாங்கம் பின்பற்றுகிறது என குறிப்பிட்டுள்ளார்.
அரசு புலனாய்வு பிரிவின் பலர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது.
எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பினை ஏற்றதன் பின்னர் சுமார் 40 அரச புலனாய்வு அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்ற போது புலனாய்வு பிரிவினரை பாதுகாக்க வேண்டுமென தேசிய மக்கள் சக்தி வலியுறுத்தி வந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த காலங்களில் புலனாய்வு பிரிவினரை பாதுகாக்க வேண்டுமென கோஷம் எழுப்பிய தற்போதைய ஆளும் தரப்பு புலனாய்வு பிரிவை சேர்ந்த பலரை இடமாற்றம் செய்துள்ளது எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அரச புலனாய்வு பிரிவை சேர்ந்த அதிகாரிகளை இடமாற்றுவதன் மூலம் அரச புலனாய்வு கட்டமைப்பை சீர்குலைக்க முயற்சிக்கப்படுகிறதா என்ற சந்தேகம் எழுகிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டவர்களின் பெயர் விவரங்களை தாம் நாடாளுமன்றத்தில் ஆவணப்படுத்துவதாகவும் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார்.
துபாயில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினரான ரஞ்சித் குமார் என்ற கொண்டா ரஞ்சித்தை அந்த நாட்டு போலீசார் விடுவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையிலிருந்து சட்டத்தரணிகள் குழு சந்தேக நபரை விடுவிப்பதற்காக துபாய் சென்றுள்ளதாக புலனாய்வு அமைப்புகள் தெரிவித்துள்ளன. கொண்டாரஞ்சி இதற்காக சுமார் 250 மில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளதாகவும் புலனாய்வு அமைப்புகளுக்கு தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் விடுவிக்கப்பட்ட பின்னர் பாரிய விருந்து வைக்கப்பட்டதுடன் அந்த வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. கொண்டாரஞ்சி சமீபத்தில் இத்தாலிக்கு தப்பிச் செல்ல முயன்றபோது துபாயில் கைது செய்யப்பட்டார். முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் ஒருங்கிணைப்பு செயலாளரின் கொலையுடன் தொடர்புடையவர் என்ற குற்றச்சாட்டில் போலீசாரால் தேடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பருத்தித்துறை நகரசபை பருத்தித்துறை பிரதேச சபை எல்லைக்குள் குப்பை கொட்டுவதற்காக 7.5 ஏக்கர் வயல் காணியை பல ஆண்டுகளுக்கு முன்னர் குடத்தனை வலிக்கண்டி பகுதியில் கொள்வனவு செய்துள்ளது. மக்களின் எதிர்ப்பை மீறி கழிவு கொட்ட மாட்டோம் எனவும் பருத்தித்துறை நகரபிதா உறுதியளித்துள்ளார்.
குறித்த காணியைச் சூழ வயல் நிலங்களாகும். குறித்த பகுதியில் கழிவு கொட்டுவதால் தமது விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாகவும் சூழல் மாசுபடும் என்பதாலும் குறித்த நகரசபை காணியில் கழிவுகளை கொட்ட வேண்டாம் என்று குடத்தனை கிராம மட்ட பொது அமைப்புகள் நகரசபை தவிசாளர் உட்பட நகரசபை உறுப்பினர்களிடமும் கோரிக்கை விடுத்துள்ளனர். நேற்றைய தினம் பருத்தித்துறை தவிசாளர் உட்பட நகரசபை உறுப்பினர்கள் குறித்த காணியை பார்வையிடச் சென்றபோதே குறித்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இதற்கு பதிலளித்த தவிசாளர் மக்களின் எதிர்ப்பை மீறி தாம் குறித்த காணியில் கழிவு கொட்ட மாட்டோம் என உறுதியளித்துள்ளார். இது விடயமாக கருத்து தெரிவித்த குடத்தனை சமூக மட்ட அமைப்புகள் முன்னர் நகரசபை செயலாளராக இருந்தவர் குறித்த காணியில் கழிவு கொட்ட மாட்டோம் என கடிதம் மூலம் உறுதியளித்துள்ள போதும் மக்கள் சபை வரும் முன்னர் தற்போதைய செயலாளர் குறித்த காணியில் கழிவுகளை கொட்டி அதனை தீயிட்டு எரித்ததாகவும் உக்காத பிளாஸ்டிக் கழிவுகளை குறித்த காணியில் புதைத்துள்ளதாகவும் இதனால் சூழல் மாசு, நிலத்தடி நீர் மாசு ஏற்படுவதாகவும் தெரிவித்தனர்.
நெட்டம்புவ பிரதேசத்தில் 60 கிலோகிராமிற்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருளுடன் நபர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கோணகென போலீஸ் விசேட அதிரடிப்படை முகாம் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைய நிட்டம்புவ அரளியொழுங்கை பின்னகொல்லவத்தை பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே இந்த போதைப்பொருள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதன்போது 61 கிலோ 838 கிராம் ஐஸ் போதைப் பொருளை முச்சக்கர வண்டியொன்றில் கடத்திச் சென்று கொண்டிருந்த போதே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன் பெறுமதி 90 கோடி ரூபாவிற்கும் அதிகம் என போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சந்தேக நபர் தற்போது வெளிநாட்டில் உள்ள திட்டமிடப்பட்ட குற்றவாளிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களான துபாய் வருண முகமது சித்திக் மற்றும் தற்போது சிறையில் உள்ள திலிந்து சஞ்சீவ அல்லது லேனா ஆகியோரின் நெருங்கிய சகா என்பதும் தெரியவந்துள்ளது.
துப்பாக்கி உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு வைத்திருந்த குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நேற்றிரவு மிகாலேவு சியம்பலாங்கும பகுதியில் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர்.
சந்தேக நபர் கல்கமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த 39 வயதுடையவராவார். சந்தேக நபர் முன்னர் T56 துப்பாக்கியை வைத்திருந்த நிலையில் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் தற்போது வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு திட்டமிட்ட குற்றவாளியின் நெருங்கிய கூட்டாளி என்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு அருகே எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட 7 தமிழக கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படை ஊடக பிரிவின் பேச்சாளர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார்.
தமிழக கடல் தொழிலாளர்கள் எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அத்துடன் அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நெடுந்தீவு அருகே எல்லை தாண்டிய கடல் தொழிலில் ஈடுபட்டிருந்த 7 தமிழக கடல் தொழிலாளர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. மயிலாடுதுறை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு வந்த கடல் தொழிலாளர்களே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் 2 நாட்டு படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டுள்ள கடல் தொழிலாளர்களை காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்து வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாங்கள் ஜனாதிபதியிடம் பொங்கல் கேட்கவில்லை, காணிகளையும் அரசியல் கைதிகளையும் விடுவியுங்கள், சபையில் அர்ச்சுனா கொந்தளிப்பு. ராஜபக்ஷ அரசியலில் இனவாதமில்லை, நாமலின் பரபரப்பான அறிவிப்பு. அரச புலனாய்வு பிரிவின் பலருக்கு இடமாற்றம், எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு. இலங்கையில் தேடப்படும் ஆபத்தான நபர் விடுவிப்பு, துபாயில் பாரிய விருந்து கொண்டாட்டம். மக்களின் எதிர்ப்பை மீறி கழிவு கொட்ட மாட்டோம், பருத்தித்துறை தவிசாளர் உறுதி. 900 மில்லியன் பெறுமதியான போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. துப்பாக்கி கைக்குண்டுடன் வெளிநாட்டு குற்றவாளியின் நெருங்கிய சகா கைது. 7 தமிழக கடல் தொழிலாளர்கள் நெடுந்தீவில் கைது, 2 படகுகள் பறிமுதல்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.